Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். sivagangai பாராளுமன்ற தொகுதியில தாங்க இப்ப நம்முடைய pesu tamizha pesu குழு இருக்கு. இந்த sivagangai பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சட்டமன்ற தொகுதிகள் sivagangai, மானாமதுரை, திருப்பத்தூர், திருமயம், ஆலங்குடி மற்றும் காரைக்குடி. இந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய திரு karthi chidambaram அவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கு, திமுக ஆட்சி எப்படி இருக்கு, கடந்த மூணு வருஷமா modi வேணுமா ராகுல் காந்தி வேணுமா போன்ற கேள்விகள்லாம் மக்கள் முன்னாடி வச்சிருக்கோம். மக்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத மக்கள் கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க பேசலாம்.
யாருமே மதிக்கிறதே இல்ல. பத்து ரூபாய்க்கு பிரியா விட்டதும் போது நாயோட கேவலமா மதிக்கிற ஆள். ஆம்பளைகளுக்கே மதிப்பு, பொம்பளைகளுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது.
திமுக இந்த sivagangai மாவட்டத்துல ப சிதம்பரத்தையோ கார்த்திக் சிதம்பரத்தையோ நிறுத்தினா கடுமையாக தோல்வி அடையும், வெற்றி பெறாது.
ஆனா இந்த தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது சார்.
தெரியாது.
karthi chidambaram.
karthi chidambaram தெரியும் தெரியும்.
தெரியாது. செந்தில்நாதன் karthi chidambaram தெரியாதுங்கண்ணே.
karthi chidambaram
தெரியாதப்பா.
செந்தில்நாதன். எம்பி சிதம்பரம்.
கார்த்திக்
எங்களுக்கு தெரியாது.
எம்பி தெரியாது.
தொகுதி karthi chidambaram
தெரியாதுப்பா.
karthi chidambaram.
தொகுதியோட எம்பி பேர்லாம் அந்த அளவுக்கு தெரியாது.
karthi chidambaram
பெரிய
எம்பி பேரா ஞாபகம் இல்லையே.
அவருடைய செயல்பாடுகள் எப்படின்னு இருக்கு?
காணாம காணாம கார்த்தி சிதம்பரத்தை காணாம இப்ப கண்டாக்கா வர சொல்லுங்கன்றாங்க. ஆளை பார்க்கல.
கடைசியா பார்த்து ஒன் இயர் இருக்கும் ப்ரோ.
எலெக்ஷன் அப்ப பார்த்தது.
காரைக்குடி தான் செய்யறாரு.
இங்க செய்ய மாட்டேங்கிறாரு.
செய்ய மாட்டார். sivagangai தொகுதி
சொல்ற மாதிரி இல்ல.
அவர் நாங்க பார்த்தது இல்லை, ரொம்ப காலாச்சு அவரை பார்த்து. இங்க இருக்காரா என்னன்னு தெரியல. நான் ஒன்றும் இந்த ஊருக்கு ஒன்றும் செஞ்சதில்லை. sivagangai வந்து டிஸ்ட்ரிக்டோட ஹெட் குவார்டர்ஸ் இது. ஆனா இது சுடுகாடு மாதிரி தான் இருக்கு. பத்து மணிக்கு மேல பஸ் இருக்காது. காரைக்குடி டெவலப் ஆன அளவுக்கு இந்த sivagangai டெவலப் ஆனது கிடையாது.
போன வருஷம் ஓட்டு போடல பார்த்தது.
செயல்பாடு ரொம்ப கம்மி.
அவங்க எப்பாவது வருவாங்க, ஏழு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு வட்டம் வருவாங்க போவாங்க. எதுக்கு வர்றாங்க எதுக்கு போறாங்கன்னு தெரியாது. ஏதாவது மீட்டிங் போட்டா வருவாங்க.
பார்த்து ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு மேல இருக்கு.
பார்த்ததே இல்லைங்க. அவங்க பூரா காரைக்குடியை மட்டும்தான் டெவலப் பண்றாங்க. அவங்கள நம்புனதுக்கு அவங்க பெரிய இடம், பெரிய பணக்கார குடும்பம், அவங்கெல்லாம் நல்லா மக்களை மதிக்கிறாங்கன்னு நம்பணும்.
வர்றதே இல்லையே
இந்த ஏரியாலேயே. அவர் செட்டியார் நிதி அமைச்சராக இருந்து ஒன்றும் இல்லை, இங்கேயும் ஒன்றும் இல்லை. இப்ப மயனை வச்சு மயனும் ஒன்றும் இல்லை. sivagangai சுடுகாடா கிடக்கு.
ஏன், என்ன காரணம்?
அவங்களுக்கு காரைக்குடி தான் மெயின், இங்க தேவையில்லை. ஆனா ஓட்டு போடுறோம், இங்க போட்டுறோம்ல நாங்க அப்படின்ற மாதிரி.
பெருசா பார்த்தது இல்ல.
சுத்தமா விளங்கவே இல்லை.
நல்லா இருக்கு.
சிவகங்கையில வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு முக்கியமான ஒரு கலெக்டர் ஆபீஸு, மெடிக்கல் காலேஜை தவிர்த்த மற்ற எந்த இதுவுமே கிடையாது. அவங்க தொகுதியான காரைக்குடியில தான் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. சிவகங்கையில வந்து எதுவுமே கிடையாது.
சொல்றதுக்கே வேஸ்ட் அவருக்குலாம். அதாவது காரைக்குடி தொகுதியிலும் சரி, இங்க sivagangai மாவட்டத்திலும் எந்த இது ஒரு நல்லது செஞ்சிருக்காரு, எந்த இதுவுமே கிடையாது.
தேர்தல் அன்னைக்கு வந்தது, திருப்பி இது வரைக்கும் வந்ததே இல்லை.
அவர் வரவே இல்லை.
எலெக்ஷனுக்கு எலெக்ஷன் மட்டும்தான் பார்ப்போம். மறுபடியும் நேரா சந்திச்சது கிடையாது. அவரை நாங்கள் பார்த்தது கிடையாது. அவர் எந்த திட்டமும் இந்த sivagangai மாவட்டத்துக்கு செய்தது கிடையாது. அவரோ அவருடைய அப்பாவோ நாங்கள் sivagangai மாவட்டத்துடைய மக்கள் குறைகளை கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, டெல்லி கண்ணாடி வெளியிலிருந்து பார்த்தா sivagangai மாவட்டம் தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் sivagangai மாவட்டத்தில் கம்மாயோ குளமோ மற்றபடி விவசாய நிலைப்பாடோ கேள்விக்குறியா இருக்கு. தெருவில் இந்த எம்பியை கூட்டணி கட்சி மூலியமா நிறுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பெரிய அவப்பெயரை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. இந்த எம்பி யாருன்னே sivagangai மாவட்டத்தில் இருக்கிற முக்காவாசி பேருக்கு ஜெயிச்சுட்டு போன பின்னால தெரியாது.
கார்த்திகை சிதம்பரங்கிறவர் எத்தனை தடவை இந்த தொகுதிக்கு வந்திருக்காரு. நான்லாம் அவரை பார்த்தே கொள்ள நாளாச்சுங்க.
ஆளை பார்த்ததே இல்லை.
அவரை பார்த்து ரொம்ப நாளாச்சு.
sivagangai தொகுதிக்கு ஒண்ணுமே பிழைப்புக்கு வழியே இல்லைன்னு.
ஓட்டு போட பார்த்துட்டு போனதோட அப்புறம் இல்லை, அவ்வளவுதான்.
அவரை பார்க்கவே இல்லை, பார்த்து ரொம்ப கலாச்சு.
பார்த்தாவே தெரியாது அவரை. எலெக்ஷனுக்கு ஒரு முறை, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை தான் அவரை பார்க்குற மாதிரி இருக்குது. வேற மாதிரி வர்றதே கிடையாது.
ஓட்டு வாங்கையில வந்திருக்காரு, அதுக்கு பின்னாடி இங்கிட்டு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
செயல்பாடு சொல்ற அளவுக்கு இல்ல.
மீண்டும் இந்த தொகுதியில போட்டிட்டா நீங்க ஓட்டு போடுவீங்களா?
அவருக்கு எப்படி போடுவேன்? அவங்க தான் எங்க sivagangai மாவட்டத்திலே காலி பண்ணது.
அவருக்கு கண்டிப்பா மக்கள் ஓட்டு போடாது.
போட்டிட்டு நாங்க ஓட்டு போட மாட்டோம்.
கண்டிப்பா வாய்ப்பு இல்ல.
கட்சிக்கார போட்டு தானே ஆகணும்.
இந்த முறை யோசிக்கணும்.
அதுவும் சொல்ல முடியாது.
ஏற்கனவே நான் அவருக்கு தான் போட்டான், இனி போடுறது வாய்ப்பு இல்லை.
ஓட்டு போட மாட்டேன் சார்.
ஏன் சார், என்ன காரணம்?
எந்த வித ஒரு நடவடிக்கையும் இங்க வந்து பார்த்தது இல்லை, பேசுறது இல்லை, எதையுமே எந்த தொடர்புமே கிடையாது. அதனால கார்த்திக் சிதம்பரத்துக்கு ஓட்டு விழுகிறது கஷ்டம் தான்.
நீங்க யாருக்கு?
நாங்க ஏடிஎம் எந்த
நிச்சயமா வாய்ப்பு வரும் அவருக்கு.
கண்டிப்பா போட மாட்டோம் ப்ரோ.
ஏடிஎம்கே வந்தா நல்லா இருக்கும்.
எனக்கு ரெட்டலை.
சீமான் வந்தா நல்லா இருக்கும்.
நான் போடுவேன் விஜய்க்கு, கண்டிப்பா ஓட்டு விஜய்க்கு போடுவேன். தளபதி ரசிகர் தான் நானு.
போட மாட்டீங்க?
கண்டிப்பா விஜய்க்கு போடுவேன் நானு.
இல்ல, அவருக்கு போடுற மாதிரி இல்ல.
ரெட்டலை வரவே கூடாது.
நான் திமுக தான், அவருக்கு ஓட்டு போட மாட்டோம்.
திமுக இந்த sivagangai மாவட்டத்துல ப சிதம்பரத்தையோ கார்த்திக் சிதம்பரத்தையோ நிறுத்தினா கடுமையாக தோல்வி அடையும், வெற்றி பெறாது.
யார்கிட்ட பணம் இருக்கு அவன் தான் வர முடியும் எலெக்ஷன்ல.
என்னன்னா எப்படி சொல்றீங்க? பணம் தான் டிசைட் பண்ணுதா?
ஆமா, ஓட்டை கேட்காமலே ஜெயிச்சுக்கிட்டு இருக்கல.
சிதம்பரத்தை கொடுத்தா இந்த ஏதாவது காந்தி வீதியா நேரம் வச்சா வித்துட்டு போயிடுவாங்க. ஆமா, karthi chidambaram கண்டிப்பா இந்த தெருவை வித்துப்புறேன், போய் சொல்லுங்க.
இந்த ஒட்டுமொத்தமா இந்த மூணு வருஷம் திமுக ஆட்சி எப்படி இருக்குது?
ஆட்சிக்கு வந்ததுல இருந்து அவங்க இதாத்தையும் பாக்குறாங்க தவிர மக்களுக்கு எந்த அடிப்படை என்னை பொறுத்தளவு செஞ்ச மாதிரி தெரியல ப்ரோ.
ஒண்ணுமே இல்லையே, எல்லா விலைவாசியும் கூட, வாடகை கூட, எல்லாம் கூட.
தாய் குலத்துக்காகத்தே ஓடுது, மற்றபடி நமக்கு எந்த இதுவுமே இல்ல.
கட்சிக்காரங்களுக்கு கொண்டாட்டம், மக்களுக்கு திண்டாட்டம்.
மூணு வருஷம் ஆட்சி திமுக ஆட்சி அவ்வளவு ஒன்றும் விசேஷம் இல்லை.
திமுக ஆட்சி எதுவும் குடும்ப ஆட்சி தான், அது ஒன்றும் டெவலப் ஆன முடியாது.
என்னத்தையும் அவங்க அவங்க வந்ததுக்கு அவங்க செய்யறாங்க, சொல்றது தான் பூரா.
சொன்னதை எதுவுமே செய்யல, சட்டம் ஒழுங்கு சரியில்லை.
அப்படி ஒன்றும் சொல்லிக்கிற மாதிரி கிடையாது. பத்து வருஷத்துல அடுத்த அடுத்த நாட்டை வித்துருவாங்க. இப்பவே ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா இருக்கான் வகுத்துல இருந்து வெளியே வந்தோடனே, அப்ப நான் பத்து வருஷம்னா மூணு லட்சம் ஆயிரம் ஒரு பிள்ளைக்கு. அப்ப வகுத்துல இருந்து வெளிநாட்டுல வித்து காசு வாங்கிடுவாங்க.
திமுக ஆட்சி சரியா இல்ல.
ஏன்னா என்ன காரணம்?
காரணம் நல்ல அரசியல் அவங்க சொன்ன மாதிரி அவங்க சொந்த அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
மக்களுக்கு எதுவுமே செய்யல.
ஏதோ இருக்கு,
நல்லா தானே பண்றாங்க.
பஸ்ல எல்லாம் போற மதிக்கிறாங்களா பெண்களை?
யாருமே மதிக்கிறதே இல்ல. பத்து ரூபாய்க்கு பிரியா விட்டதும் போது நாயோட கேவலமா மதிக்கிற ஆள. ஆம்பளைகளுக்கே மதிப்பு, பொம்பளைகளுக்கெல்லாம் மதிப்பு கிடையாது.
நாற்பது வருஷம் ஆட்சி ஒரே மாதிரி தான் இருக்கு.
திமுக ஆட்சி வேஸ்ட் தான்.
ஐயா, உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைச்சதா?
கிடைக்கல.
என்ன கேட்டு பாத்தீங்களா?
ஆமா, கேட்டு பார்த்தா மறுவா மனு கொடுத்தா எதுவுமே கிடைக்கல.
அக்கா, உங்களுக்கு இந்த ஆயிரம் ரூபாய் பணம் வருதா?
ஆயிரம் ரூபாய் வரலப்பா. வரல.
நீங்க கேட்டு பாத்தீங்களா? எழுதி போட்டீங்களா?
ரெண்டு தடவை எழுதி போட்டு வரல.
திமுக ஆட்சி ஸ்டார்டிங்ல நல்லா இருந்துச்சு, இப்ப அந்த அளவுக்குலாம் ஒன்றும் சொல்ற மாதிரி இல்ல.
இவங்க ஆட்சியில இந்த ரோடு எல்லாம் போடுறாங்க. ரோடு போடுறதுல நான் வந்து மிலிட்ரி எக்ஸ் சர்வீஸ் மேன்.
சரி.
என் இடத்த ரோட்டுக்கு எடுத்திருக்காங்க.
பணம் கொடுக்குறாங்களா?
பணம் பாடாவதி பணமா கொடுக்குறா. சென்ட் மூணு லட்ச ரூபா போகுது, ஒரு சென்ட்டுக்கு நாலாயிரம் கொடுக்குறா.
அந்த அளவுக்கு ஒன்றும் ஒருத்தர் இல்ல.
sivagangai மாவட்டத்தில் ஒரு வேலைவாய்ப்பே கிடையாது. இதே ஸ்டாலின் சொல்லியிருக்காப்புல, கலப்பு திருமணத்துக்கு நான் வந்து வேலைவாய்ப்பு தரேன். நான் கலப்பு திருமணம், எனக்கு வேலைவாய்ப்பே இல்லை. இதே பெட்ரோல் பம்ப்ல ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து ஒர்க் பண்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாயிரம் ஆமா ஆமா, பார்ட் டைமா ஒர்க் பண்ணேன் இந்த பெட்ரோல் பம்ப்ல.
எம்காம் படிச்சு பெட்ரோல் பங்க்ல?
இதே மாதிரி காலங்கள் பூரா ஓடிக்கிட்டே இருக்கு. எனக்கு எந்த ஒரு வேலைவாய்ப்புமே வரல.
திமுக ஆட்சி வந்து மக்கள் மத்தியில் வெறுப்படைஞ்ச ஒரு ஆட்சியாக தான் இருக்கு.
சில காரியங்களை பண்ணி அதை சரி பண்றதுக்கு திமுக அரசு வந்து முயற்சி செய்யுது.
தமிழ்நாட்டுல எந்த அரசியல்வாதி இப்ப சிறப்பா செயல்படுறதா நீங்க நினைக்கிறீங்க?
annamalai,
எடப்பாடி பழனிசாமிலாம் அவர்லாம் சொக்க தங்கம்னே. அவர்லாம் இப்ப இருந்திருந்தா இப்ப நாங்க இந்த ஸ்கூல் போக இதெல்லாம் எங்களுக்கு தேவையே இல்லை. அவர் இருந்தாரா சார் இந்த மாதிரி ஞாயிற்றுக்கிழமையோட ஸ்கூல் வைக்கிறாங்க என்னன்னு கேளுங்க அப்படின்டா அதுக்கேத்தாப்புல கரெக்டா நடவடிக்கையும் எடுப்பாரு. ஆல் பாஸ் அது போக கொடுப்பாரு. அவர் இருந்தப்ப நல்லா இருந்துச்சு.
எடப்பாடி பண்றாப்ல, அப்புறம் annamalai பண்றாரு.
யாரையுமே கணிக்க முடியல தலைவா.
புதுசா யாருக்காச்சும் வாய்ப்பு கொடுக்கலாம்.
தமிழ்நாடு எடப்பாடி. எடப்பாடி,
annamalai.
அரசியல்வாதினா இப்ப யாரு யாருன்னு சொல்ற மாதிரி இல்லையே இப்ப அதுக்கு.
எந்த அரசியல்வாதியுமே சிறப்பாக செயல்படுறது இல்லை.
annamalai தான் வேணும் எங்களுக்கு இனிமே.
தளபதி விஜய்,
செந்தில்நாதன்,
இந்த எல்லாமே கலாணி குத்தி தான்.
அப்படியா?
ஆமா ஆமா, ஏன் யோகிச்சானா இருக்கேன்.
ஜெயலலிதா ஆட்சி கொஞ்சம் நல்லா வந்துருந்துச்சு. சொன்னதை செஞ்சா செஞ்சா நடந்துச்சு. அம்மாவோட சரி. இப்ப அடுத்து வந்து இவன் ரெண்டு பேரும் சேர்ந்து இவரை கொண்டவங்க ரெண்டு பேருக்கும் மல்லு கட்டிட்டாங்க. இப்ப எடப்பாடி ஆட்சி ஓரளவுக்கு முன்னுக்கு வரப்போகுது.
என்னத்தை சொல்லாது அவர் சொன்ன மாதிரி அம்மா ஆட்சியோட சரியா போச்சு. இப்ப எல்லா பேரும் அப்படி அப்படி களவாணி மேல போயிட்டேன்.
annamalai
குறிப்பிட்டு சொல்ல முடியல ப்ரோ.
அம்மாவை சொல்லுவானா, அம்மா இல்லை இப்போ.
சரி,
அதுக்கடுத்து எடப்பாடியை கொஞ்சம் சொல்லலாம்.
எந்த அரசியல்வாதி வந்தாலும் இப்படித்தான் இருக்கும்.
annamalai,
annamalai, ஸ்டாலின்.
சீமான்,
இப்ப சிறப்புன்ற சொல்றதுக்கு யாருமே இல்ல.
நமக்கு எடப்பாடி தான்.
இன்னைக்கு என்ன இருக்கு சிரமம் பார்த்தா annamalai தான் நல்லா போயிட்டு இருக்காரு.
எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்க.
இப்போ உள்ள அரசியல்வாதி என்ன எல்லாருமே ஒரே குட்டையில ஒரு மட்டையை தான்.
மத்தியில உங்களுக்கு யார் வேணும்? modi யா, ராகுல் காந்தியா, இல்ல இந்த ரெண்டு பேருமே வேணாமா?
modi தான் வேணும்.
ராகுல் காந்தி.
மத்தியில modi தான் வருவாரு.
modi பரவாயில்ல.
மத்தியில் modi நல்லா பண்றாரு.
ராகுல் காந்தி வரலாம். மத்தியில ராகுல் காந்தி வந்து நல்லது.
modi தான்.
மத்தியில மோடிஜி நல்லா தானே போயிட்டு இருக்காரு, நல்லா தானே பண்ணிட்டு இருக்காரு.
எனக்கு வந்து congress தான்.
modi வேணாம், modi வர யார் வந்தாலும் ஓகே.
புதுசா யாராவது வந்தா நல்லா இருக்கும். modi தான் சார்.
modi தான்.
modi
modi தான் வரணும்.
மத்தியில modi இருக்கட்டும்.
தாமரை சின்ன கண்டிப்பாக வருது.
ராகுல் காந்தியே வரணும்.
புதுசா ஒரு ஆள் வந்தா நல்லா தான் இருக்கும்.
எனக்கு modi தான்.
modi யா வரணும்.
ரெண்டு பேருமே வேணாம்.
modi தான் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
மத்தியில modi.
ரெண்டு பேரும் வேணாம்ன்றது என்னோட கருத்து.
கெஜ்ரிவால் வரணும்.
modi இருந்தாலும் நல்லதா இருக்கும்.
congress ஆட்சியை விட பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி வந்து கொஞ்சம் இதை விட அது கொஞ்சம் திறமையான ஆட்சியாக தான்.
modi வரணும்.
ஏன், என்ன காரணம்?
நான் மிலிட்ரிக்காரன்.
ஓ, பாதுகாப்பு.
எனக்கு மிலிட்ரிக்காரருக்கு நல்லா செஞ்சிருக்காரு.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.